ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரே ராசியில் ஒரே நட்சத்திரத்தில் திருமணம் செய்யலாமா அப்படின்னு. ஸோ ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் திருமணம் பண்ணால் என்ன பிரச்சனை வரும்? நிறைய பிரச்சனை வரும். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரஜ்ஜு பொருத்தம் தான் மெயினாக பார்க்கணும். ரஜ்ஜு பொருத்தம் அந்தளவு இருக்கிறது கஷ்டம். ஸோ ரஜ்ஜு பொருத்தம் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் பண்ணும்போது இவங்களுக்கு ஏழரை சனினா அவங்களுக்கு ஏழரை சனியாக இருக்கும். ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி ஏழரை சனினா ரெண்டு பேருக்கும் பிரச்சனை கொடுக்கும். ஸோ ரெண்டு பேருக்கும் நல்ல தசாபுத்தி போயிட்டு இருந்தால் பிரச்சனையே கிடையாது. அதே 6, 8, 12 கூடிய தசாபுத்திலாம் போகும்போது பிரச்சனை தான். ஸோ அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, அஷ்டம குரு இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியே தான் இருக்கும். ஸோ இவருக்கு திடீர்னு வேலை வாய்ப்பு போச்சுனாலும் அந்த பெண்ணுக்கும் வந்து வேலை போயிடும். ஸோ ரெண்டு பேருக்குமே ஜாப் போச்சுன்னா இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பேலன்ஸ் பண்ணி போகிறது தான் வந்து வேறு வேறு ராசி நட்சத்திரமாக இருக்கும்போது பேலன்ஸ் ஆகி போயிடும். ஸோ ஒருத்தருக்கு பிரச்சனை இருந்தாலும் இன்னொருத்தருக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் ஓடிடும். ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியே போகும்போது ஒரே மாதிரியான ஒரு தசாபுத்தி நடக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரே மாதிரி பலன் தான் கிடைக்கும். நல்லா இருந்ததுன்னா இப்போ டபுளாக கிடைக்கும். இப்போ அவங்களுக்கு வந்து நல்ல சம்பாத்தியத்துக்குரிய 10க்குரியவன் வந்து போயிட்டு இருக்குன்னு வச்சுப்போம் தசாபுத்தி, அப்போ ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்ல ஒரு அவங்களுக்கு நல்ல பேக்கேஜில் வேறு ஜாப் கிடைக்கும், நல்ல உயர்ந்த நிலைக்கு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போயிட்டு இருப்பாங்க. ஸோ திடீர்னு 8, 12 குறைவன் வரும்போது என்ன ஆகும்? ஸோ 12 குறைவன் வந்தால் ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்க வேண்டியதான். ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் போனால் வீட்டை யார் பார்த்துப்பா? ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா உடல்நிலை பாதிச்சிரும். ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியே போயிடும். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நட்சத்திரம் ஒரே ராசியில் பண்ணும்போது நிறைய பிரச்சனைகளாக இருக்குது. ஸோ அப்போ என்ன ஆகும்னா ஒரே அதாவது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா 6, 8, 12 வரவே வராது. அந்த மாதிரி ஒரு ராசியாக நட்சத்திரமாக இருக்கிறது ரொம்ப ரேரு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் ஓரளவு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல தசாபுத்தி நடக்குதுன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக போகும். ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கனாக்கா அந்த மாதிரி வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அதே மாதிரி ரஜ்ஜு பொருத்தம்ன்ற தாலி பொருத்தம் கிடைக்கிறதும் ரொம்ப கம்மி தான். ஸோ அதனால் ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் பண்ணும்போது நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி போயிடும். ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி போச்சுனாலும் கஷ்டங்கள் நிறைய வரும். ஸோ நல்லதும் நல்லது டபுள் மடங்கு கிடைச்சாலும் கஷ்டமும் டபுள் மடங்கு கிடைக்கும். அதனால் ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் பண்ணுறது வந்து அந்தளவு அட்வைசபிள் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.